கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 91வது சங்கீதம் 7வது வசனம். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நின்ற சூழ்நிலைகளை கர்த்தர் முறியடித்து உங்களுக்கு வெற்றியை தரும்படி ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல வகையில் சத்துருவினுடைய போராட்டங்கள் மிதமிஞ்சி ஜலப்பிரவாகம் போல் மேலிட்டு உங்களை மூழ்கடிக்கிற நிலையில் காணப்படலாம். அவற்றை கண்டு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போக பண்ணுகிற கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். உங்களுக்காய் அவர் தம் சத்தத்தை தொனிக்க பண்ணி யோர்தானை போன்ற சூழ்நிலைகளை, சவால்களை, பிரச்சனைகளை, போராட்டங்களை, வியாதியின் கூறுகளை அவர் பின்னிட்டு திரும்பும்படி செய்து உங்களை ரட்சித்து காத்து வழி நடத்தி ஆசிர்வதிக்கிறார். கர்த்தரின் வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தரின் சத்தம் தம் ஜனத்தை காத்ததை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 7வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே இஸ்ரவேலருக்கு விரோதமாய் பெலிஸ்தர் மிஸ்பா என்கிற இடத்திலே எதிர்த்து நிற்கிறார்கள். அதை அறிந்த இஸ்ரவேலர்கள் பயப்பட்டு தீர்க்கதரிசியாம் சாமுவேலிடம் முறையிடுகிறார்கள். அப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேலரை நோக்கி, உங்களின் அவிவிசுவாசங்களை எடுத்து போட்டு உங்கள் இருதயத்தை நேராக்கி கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள் என்று கூற, இஸ்ரவேல் ஜனங்களும் தங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பிக்க கர்த்தர் அவர்களின் விண்ணப்பங்களை கேட்டு மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்து இஸ்ரவேலருக்கு முன்பாக விழப்பண்ணி முறியடித்து பெரிய ஜெயத்தை பெற்று தந்தார் என்று வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் பலரும் பல வகைகளில் சோதனைக்காரனால் சோதிக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு உங்களுடைய விசுவாசங்களை இழந்து போய் காணப்பட்டும் சூழ்நிலைகளை போராடி மேற்கொள்ள முடியாதபடிக்கு வேறு வழிகளை இஸ்ரவேலர் தேடி போனதைப் போல நீங்களும் தீர்வை தேடி, நம்பிக்கையை தேடி, சமாதானம், மகிழ்ச்சி, சுகத்தை தேடி எங்கே கிடைக்கும் என்று இருதயத்திலே நிலையில்லாதபடிக்கு கண்ணீரோடும் பயத்தோடும் கலங்க பண்ணி கொண்டு இருக்கிற இருதயத்தோடும் காணப்படுகிற உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காய் உங்களின் சூழ்நிலைகளின் மேல் மகா பெரிய என் இடி முழக்கத்தின் சத்தத்தை தொனிக்க பண்ணுவேன். நீங்கள் கடக்க முடியாத கடந்து போகிற சூழ்நிலைகளை முறியடிப்பேன் என்கிறார்.
கர்த்தரின் சத்தம் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறதாயும் பெண்மானை ஈனும்படி செய்கிறதாயும் காற்றின் கடலின் சீற்றத்தை ஓய பண்ணுகிறதாயும் இருக்கிறபடியினால் இன்றைக்கு உங்களின் பிரச்சனைகளுக்கு போராட்டங்களுக்கு நிச்சயமாக முடிவு உண்டு, நிரந்தரமான விடுதலை உண்டு. உங்களுக்கு எதிராய் தீவிரித்து புறப்பட்டு வந்த பெலிஸ்தர்களை போன்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், பற்றாக்குறைகள், பலவீனங்கள் யாவும் இன்றைக்கு கலங்கடிக்க பண்ணுகிறார். அவைகளை செயலிழந்து போகச் செய்கிறார். எவைகளையெல்லாம் இதுவரையில் உங்களை ஆளுகை செய்ததோ அவைகளின் துரைத்தனங்களை, அதிகாரங்களை இன்றைக்கு உரித்து போடுகிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சூழ்நிலைகளை கண்டு கலங்காமலும் பயப்படாமலும் முழு இருதயத்தோடு கர்த்தரையும் அவரின் வார்த்தையும் விசுவாசித்து கர்த்தரின் சமூகத்தில் காத்திருக்கிற உங்களை கர்த்தர் இன்றைக்கு எல்லாவற்றிலும் பாதுகாத்து ஆசிர்வதித்து நடத்துவார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் ஆபத்திலே உதவி செய்கிற இயேசுவை அறியாமலும் அவரை ஏற்றுக்கொள்ளாமலும் இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளின் ஊடாய் கடந்து போய்கொண்டும் கலக்கத்துடனும் பயத்துடனும் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு உங்களை இயேசுவிடம் ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்களின் சூழ்நிலைகளின் மேலும் தம் சத்தத்தை தொனிக்க பண்ணி உங்களையும் விடுவித்து காத்து ஆசிர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.